இருங்க, இன்னும் இன்னும் தாலி கட்டல, இருங்க இருங்க.
மகனே
மகனே,
வன்னியா, அட அட அட, என் மகனை பார், பார்த்து கொண்டே இருக்கலாம்.
ஆயி.
என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு மகனே. சவுத்து பார்த்தாயா சம்பந்தியே, உனக்கு என் மாமனார் வணங்கி கொள்ளப்பா.
ஆஹா, மாமனாரா? மாமா என வாழ்த்துங்க.
வாழ்க மருமக பிள்ளை, வாழ்க வாழ்க வாழ்க.
மாமா பொண்ணு குடி.
ஒன்று உனக்குதானே வந்திருந்தேன், வந்து விட்டேன்.
உனக்கு தானே வந்திருக்காரு,
என் மகளை அழைக்கலாமா?
அழைத்து விட்டால் போதும். மருமகளே, என் மருமக குனிந்த தலை நிமிரவே மாட்டேங்க. அழகு அழகு, சிரிச்சா பல்ல அழகு என் மருமகளுக்கு.
ஆமாம்மா, குஞ்சிக்கினே போறாங்கம்மா.
வந்து கொண்டே போகிறார்கள். இப்பொழுதே திருமணம் நடக்க வேண்டும் அல்லவா? உட்காருங்க, மணமேடையில் அமருங்க.
மாப்பிள்ளையும் மணப்பெண்ணு அமருங்க.
ஐயா மைக்கு வேணுமா?
என்கிட்ட பார்த்தா ஓம் சுக்லாம்பரம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசனமக கணபதேத்த நம. ஓங்கார கணதாய மக விவாகாய நம துருதமாய மக மாங்கல்ய பவாய நமக சத்வர்மகாய நமக சத்துர்ஹா நட்சத்திர தேவதாய நமக பூர்மாசனா மக மாத்திரம் தேவாதிஷேகம் கர்வேதமான வித்ருஹ சர்வாதயம் சர்வமங்களவாச்சிரமே போட்டுருங்க. பேசுன போட்டுரு, பேசுனமே அருப்பருக மாலை மாட்டிக்கலாம். மாலை போட்டுரு, மாலை போட்டுரு, அப்புறம் மாத்திக்கலாம். மாலையை போட்டுரு, போட்டுங்க அப்படியே. ஓம் கணபதி ஹமாத்ருஹே சமாதிமஹ குருதேவதாசிரமாதித்யமிஹ சுமாசர்மஹோத்தியா சமாப்பியா திவேஸ்வரமாயா திவேத்ரியா. உங்க பாட்டன் பேர் என்ன, உங்க பாட்டி பேர் என்ன சொல்லுங்க, சொல்லுங்க.
பெருமாள் கவுண்டர்.
பெருமாள் கவுண்டர்ல இங்க இங்க சொல்லு, உங்க வீட்டுக்காரர் சொல்லல. பெருமாள் கல் ஜம்முகார் சிவத்துறானா சொல்லுங்க. அப்பா பேர் என்ன சொல்லுங்க, பாட்டன் பேர் என்ன சொல்லுங்க.
அப்பா பேர் ஜம்மு மகான்.
ஜம்மார் சிவத்துறாய. அம்மா பேரு
அசையன்.
அசேதினாமதேசா. குலதெய்வம் பேரு காமாட்சி அம்மனை தும்பையா சொல்லுங்க.
காமாட்சி.
தேவேந்திர மகாராஜ குமார்த்தி ஆகிய உம்பேரு இந்திராணி. உங்க அம்மா பேரு அது இந்திராணியா? உன் பேர் இந்திராணியா?
இல்ல, மந்திரமாலைய மருமக பேரு.
வேணா அப்படி சொல்ல அந்த இந்திராணியா சொல்லிக்கிறேன். சர்வாசிரம் அப்ஜி அவன் சொன்ன மாதிரி சொல்றேன். ஓம் பரத்துனேமா மகாதேவசனேயா. குலதெய்வம் பேரு, குலதெய்வம் குலதெய்வம் சொல்லுங்க. ஆ காமாட்சியம்மன தேவதாம் சர்வப்பிரதாய மக திவாத காட்டிக்க. தர்மே திருமாய மக ஜத்மனாம் கோம்குத்ரா ஜம்மரிஷிகோத்ராணாய மகா துர்கா சர்வங்களவாதியா விவாகாரமத்தேனம் சமப்பதிய முப்பத்து முக்கோடு அபத்தேனா ரிஷி கூட்டுமா சாட்சியாக கண்ணர் குமர்சாட்சியாக சாரத சாமி கட்சியாக உமை அவைக்கல் சாட்சியாக கண்ணர் குமர்சாட்சியாக மகாமணி சாட்சியாக உற்றார் சாட்சியாக காமாட்சி அம்மன் சாட்சியாக சுகமுகத்தம் நடக்க இருப்பதால் அனைத்து பக்த கோடிகளும் அனைவரும் வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்க வாங்க. தேங்காய். ஓம் பிரமிதேஹ மகத்வயான சர்மாஹே சர்வங்களவாதிஹ சமர்ப்பயாமி. தீர்த்தம் சமர்ப்பே
<laughs>
ஓம் பிரம்மாதேஸ்வராய ஓம் கரேஸ்வராய மகே சத்தனம் திவேத்வய திருமங்களவாசிரியார் ஓ பிரதே முத்தேனாய மகே சமர்ப்பயாமி. ஓங்கார கணவித்ததாய மகே சமாத்யாம் யக்னி பகவானாமதேசா சர்வாஹே ஓங்கார கல்பத்தை சிவப்பிரதமக மகாதேவதஸ்ரமஹ. ஓம் கிணரே தத சமர்ப்பயாமி. நைவேதியாய மக சமர்ப்பயாமி. த ஓம் பிரதே சொட்டு போடு, மூணு சொட்டு. பிரவேசனம் பிரபானா ரகுத்ரிஷா ஜீவசோகானா நைவேதியாய மக அக்னி பகவானாம் தேசா தடுவது மேல திவேத்திரமேர்மாத்ம சமர்ப்பண மகா துவேட்சணம் பிரவேசாய மகாதேவதாசிரம் பிரவாசேதங்கிட்ட கொடு. சமர்ப்பயாமி. மூட்டுக்காரிக்கிட்ட பிரபானம் தந்தேச மகாதேவட்சண உக்ரதேனாய மக ரமேஸ்வரேவ வன்னிய மகாராஜனுக்கும் லாவண்ய சார்வழிக்கும் சமமோகத்திரேத அனைத்து பக்தருடைய நிர்வாத்திரம் சமர்ப்பதாரம் சமீராய மகத்துர. ஓம் மனம் திருமச்சாரமாய மக சமர்ப்பயாமி. ஓங்கார கணத்து பிடிங்க. ஓம் சிரம் பிரசாய அம்மா தொட்டு கொடு, அம்மா தொட்டு கொடு. சுபாசிரமத்தே நம மகாப்பிரயாய மக. அங்க கூட அங்க கூட மாமனார் கிட்ட கொடு. ஆசீர்வாதம் பண்ணுங்க. பிடிங்க பிடிங்க, அப்படி மாவு அமைச்சிருங்க அப்படியே. ஓம் பிரமஹே மகாதத்திரஹ அங்காரகள் ஸ்ரயமாக.
பாப்பா கல்யாணம் ஆகாதவங்களும் மொழி எடுத்துக்கிறாங்கப்பா.
ஓம் அம்மா வன்னியனுக்கு மொழி வாத்தலாம் வாத்தலாம், அவங்க வீட்டுக்காரி மொழி வாத்தலாம் வாத்தலாம். ஆயிரம் கூட ரெண்டாயிரம் கூட நூறு இரநூறு வாத்தாதீங்க. சிவாத்திரமேசனியாமக தேவேஸ்வரமார்வாஸ்தேஹாம். ஓம் மணிகுணேஸ்வர குருவேஸ்வர. அப்படியே வாங்க ஐயா, ஐயா வாங்க ஐயா, அப்படியே வா, அப்படியே. ஓம் பிரமேகம் திசீரம் கங்காதேஸ்வராய நமக. ஓம் தேமாத்ரிஹாம் சித்பார்ஹாம் புத்வீனா சர்வநாயன சர்மாஹாம் தேவஸ்வரம் பிரபாஹாம் தத்தோதயனாய மக தத்தோ ரிவாபடி ஆள் கொஞ்சம் கூட இப்படி குருவேஸ்வரம் பிரபாஹாம் வெப்பத்தின நீங்க வச்சுக்கீங்களா? ஓம் பரிதேவசாய மகத்வரே சர்வாய நமக.
இருங்க, இன்னும் தாலி கட்டல, இருங்க இருங்க. அம்மா நாடகம் முடியல, உட்காருங்க.
கிராமத்திலே வன்னிய மேடையே கல்யாணம் நடக்குதுங்க அம்மா. அந்த வன்னியனுக்கு கல்யாணம் நடக்குதுங்க அம்மா. வயலூர் கிராமத்திலே வயலூர் கிராமத்திலே வன்னிய மேடையிலே கல்யாணம் நடக்குதுங்க அம்மா. அந்த வன்னியனுக்கு கல்யாணம் நடக்குதுங்க அம்மா. ஊரறிய நாடறிய காமாட்சி துணை புரிய, ஊரறிய நாடறிய காமாட்சி துணை புரிய கல்யாணம் நடக்குதுங்க அம்மா. அந்த வன்னியனுக்கு கல்யாணம் நடக்குதுங்க அம்மா. கெட்டிபாலம் கெட்டிபாலம் கெட்டிபாலம்.
அம்மா பேருமா பேருமா லட்சுமி அவர்கள் இங்கே மணமக்களை பாராட்டி ரூபாய் ஐம்பது ரூபாய் முடிப்பணமாக வாழ்த்திருக்கிறார்கள்.
என் மருமகளுக்கு
நன்றி தெரிவித்து அதே ஐயா மணி ஆ மணி ராஜாமணி அந்த குடும்பத்தின் சார்பாக இங்கே மணமக்களை பாராட்டி முடிப்பணமாக ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள். ஐயா காவல்துறை அதிகாரி பி சி பழனி ஐயா அவர்கள் இன்னும் மதிப்புக்குரிய அந்த குடும்பத்தின் சார்பாக முடிப்பணமாக ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஏம்மா வன்னியனுக்கு யார் அத்தைங்க யாரும் வந்து பட்டத்தை கட்ட காணுமே.
அம்மா, வயலூர் கிராமமே எல்லாம் சொந்தக்கார ஊர் தான். எல்லாருமே.
ஏ மணமக்களை பாராட்டி என்னுடைய சுவாமிகள் கிருஷ்ண சுவாமிகள் ஐயா குடும்பத்தின் சார்பாக காஞ்சனா அம்மையார் கிருஷ்ணசுவாமி அந்த குடும்பத்தின் சார்பாக ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
மகனே, திருமணம் சிறப்பாக முடிந்து விட்டது.
அம்மா, ஆமா, இருந்தாலும் நாங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்.
ஆமா, வேற என்ன மகனே? சந்தோஷமாக இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் அல்லவா?
ஆமா, ஆக
நாங்க இருவரும் புறப்படணுமா? சம்மந்தி புறப்படுங்கள்.
பாலும் பாலாம் ரெடி பண்ணிட்டீங்களாம்மா?
இருந்தாலும் வந்திருப்பாய். நாம் இருவருக்கும் திருமணம் முடிந்தது. மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஏன் எதற்காக என்றால் நாம் இருவருக்கும் பிள்ளைகள் பிறக்க வேண்டும்.
ஜோ
அப்படி பிள்ளைகள் பிறந்தால்தான் நாம் அந்த வாதாபி எழுதாபி என்று சொல்லக்கூடிய கொடிய அரக்கர்களை அழிக்க முடியும். ஆகினால்தான் நாம் இருவருக்கும் திருமணம் முடிந்தது. நாம் இருவரும் ஒற்றுமையோடு ஒன்றாக இருக்க வேண்டும். இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நாம் இருவருக்கும் திருமணம் முடிந்தது.
என்னது? விக்னேஷ் அவர் குழந்தை செல்வங்கி மணமக்களை பாராட்டி ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள். மாப்பிள்ள யார் தெரியலையா அவரு?
யாரு
அவர் தான் உனக்கு சின்ன மச்சான்.
பொண்ணுக்கு தம்பி?
பொண்ணுக்கு நாத்தனார் யாரும் காணப்படுது இந்த ஊர்ல?
ஒருத்தர் கூட காண போல இருக்குமா? நாத்தனார் யாரும் காண போல இருக்கு. சரி, இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது
கூட போலே ஆடலாம் பாடலாம். அப்படியா? ஒருவர் கேட்டு
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். நம்ம பேர் கேள்பா முதல்ல. பேர் என்ன? ஆ பாரு, பொண்ணுக்கு நாத்தனார் கல்பட்டா. கல்பட்டு அவர்கள் இங்கே பாருங்க, நாத்தனாருக்காக ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றி திரு. அதே போன்று நமது கோட்டப்பட்டியை சேர்ந்த அப்பா பேர் என்னம்மா? ஏழுமலையா எல்லப்பன் ஐயா. பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு உண்மையான மாமனாரே அவர் தான். ஏன்னா அந்த வேஷாரர் அவங்க அப்பா அவரு. மருமகளை பாராட்டி ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துள்ளோம்.
ஆமா, வேகமா குழந்தை வெக்கப்பட்டு வந்து
நன்றி நன்றி. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து போலே ஆடலாம் பாடலாம்.
தொட்டு தேனை போல்
சொல்லும் வார்த்தைகள்
பட்டி பூவை போல் பார்க்கும் பார்வைகள்
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டி பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும்
ஆசை எண்ணங்கள்.
எங்கெல்லாம் பொழியட்டும் காதல் வெள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லி தாருங்கள்
பள்ளி பாடங்கள்
இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள்,
சொல்லித்தாருங்கள், பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன வண்ணல் லீலைகள்.
பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், நத்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
அறுபத்தி ரெண்டு பசங்களை நான் என் பையன் படிச்சு கம்ப்யூட்டர் கிளாஸில் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் படிச்சுட்டே இருக்கிறான். அறுபத்தி ரெண்டு பசங்களை ஒரு ஒரு மொத்தத்தில் பதினாலு கொஸ்டின் கொடுத்துறாங்க. எங்கள் பையன் மட்டும்தான் பதிமூணு கொஸ்டின் தான் ஆன்சர் பண்ணிக்கிறான். மிச்சம் மொத்தம் பத்துக்குள்ளே தான். அந்த சாரை இந்த சின்ன வயசில் எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு சொன்னேன், செம்ம பிரில்லியண்ட்டாகிறான், நீங்கள் கிளாஸுக்கு தரேன், நான் ஆஃபர் கூட பண்ணுறேன், நாலாயிரம் ரூபாய் உங்கள் பையனுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுங்க, அடுத்த கோர்ஸ் அப்படியே சேருங்க அப்படின்னு.
விட்டு செல்லட்டும்
இந்த பேசிக் தான் கற்றுக்கணும், அடுத்த கோர்ஸ் அப்படியே சேருங்க, மூவாயிரம் ரூபாய் கட்டுங்க
கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை தொட்டிக் கொள்ளட்டும்.
கம்ப்யூட்டர் கிளாஸு, அடுத்த கிளாஸ் அப்படியே சேருங்க, சூப்பராக பண்ணுறான். கொடுத்ததே அவனுக்கு ஒன்றரை மாதம் கிளாஸ் தான், one hour one hour one hour தான் பண்ணான். நீங்கள் அடுத்த கோர்ஸ் சேருங்க சார். இல்லை சார், அவன் நாலு ஸ்கூலுக்கு போனான், ஆனால் லீவில் இருக்கிறான் சார்.
பாவை என்னோடு
மேகம் உன்னோடு
நல்லா டேலண்ட்ண்ணா, என்னால் தான் சப்போர்ட் பண்ண முடியுமான்னு தெரியல,
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
என்னால் தான் சப்போர்ட் பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா நான்
என்ன என்ற மகனுக்கு இதுவரை காணவில்லை. மகனே வன்னியா?
அம்மா, நீங்கள் உரைத்த பிரகாரம் எங்களுக்கு ஐந்து பிள்ளைகள் வந்து விட்டது.
அப்படியா?
ஆமா
பாரு, பாஸ் ஆகிறாங்க கொஞ்ச நேரத்தை அஞ்சு பேர்.
மணமகனே
அத்தை, இத பாருங்க.
மகனே, ஏற்கனவே என் மருமக ஒல்லியா இருக்கிறா. இத பாரு மகனே, தாளாட்டு
அம்மா நீங்க இந்த மக்கள்லாம் கேள்வி கேட்கலாம், என்னடா நம்ம பத்து மாதம் சுமந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்துக்கிறோம், ரெண்டு நிமிஷம் எப்படி பெத்துக்கிறாங்களே. எப்படின்னா தேவர்கள் எல்லாம் வந்து கண்ணால பார்த்தாலே குழந்தை பிறக்கும். அது அதனால்தான் ரிஷி பிண்டம் இரவு தங்கா சொல்லுவாங்க. அந்த தேவர்கள் அவங்க இருவரும் இன்று ஒன்று சேரும் போதே குழந்தை உருவாயிடும். அதுதான் அது தனி மகத்துவம். ஆனா நம்ம பாமர மக்கள் தான் பத்து மாதம் சுமந்திருந்து பெற்றாங்க. தேவர்கள்லாம் எங்க நினைக்கிறாங்களோ தொப்புல இருந்து ஒரு குழந்தை பிறக்க வைப்பாங்க, காலில இருந்து ஒரு குழந்தை பிறப்பாங்க. அவங்க எப்படி நினைக்கிறாங்களோ அது நினைத்த காரியம் அவங்களுக்கு கை கூடும். அதான் தேவர்கள், நம்ம மானிடர்கள். நமது சந்தமணி சேர்ந்த சிவசங்கரன் ஐயா, இன்னும் திருவாளர் சிவசங்கரன் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக என்னுடைய இங்கே வன்னியனாக இருக்கக்கூடிய தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் இருநூறு வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அம்மா, ஐந்து பிள்ளைகள் பிறந்து வாலிபம் தடுத்து விட்டார்கள்.
மகனே. அப்படியா?
இருந்தாலும் புறப்பட வேண்டும். நீங்கள் உரைத்த பிரகாரம் ஐந்து பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு புறப்படுகிறேன். அந்த வாதாபி எனதாவி என்று சொல்லக்கூடிய கொடிய அரக்கர்களை அழித்து விட்டு வருகின்றேன் அம்மா.
வெற்றி உனது, வெற்றியோடு வா.
ஆமா, இருந்தாலும் என் மனைவியை சந்திக்க வேண்டும். அவளிடத்தில் விடைபெற்று செல்ல வேண்டும்.
ஆமா, ஆயிரம் தான் தாய் உரைத்தாலும் தொட்டு தாலி கட்டிய மனைவிடத்தில் ஒரு வார்த்தை உரைத்து விட்டு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் கணவன் எப்பொழுது வருவார், அவனுக்கு வெற்றி கிடைக்கும். நான் பூவோடு பொட்டாடு பூச மஞ்சளோடு என் கணவர் கட்டிய மாங்கல்யத்தோடு தீர்க்க சமகாலியாக வாழ வேண்டும் என்று.
மதி மீது விடைத்து காத்துக் கொண்டிருப்பார்.
ஆமாமா, சாமியிட சொல்றாரு, வரும்போது என் பொண்டாட்டிக்கிட்ட பத்து ரூபா வாங்கிட்டு வந்தாதான் துட்டு சேர்த்துன்றாரு.
ஆமா, நீ உங்க மாமியாவோட வாங்காத, ஏன்னா உங்க மாமியா பேர் லட்சுமி, அதனால அவருக்கு வாங்கின்னு வர லட்சுமியா சேர்ந்து
சரி, இருந்தாலும் அழைக்கின்றேன்.
புறப்படு
கண்ணே மந்திரமாலை,
மகனே.
அழைத்து வருகிறேன். விடைபெற்று செல்ல வேண்டும்.
ஆகட்ட மகனே, அவருடைய வருகைக்காகவே வழிமேல் விடுபட்டு காத்துக் கொண்டிருக்கிறார்.
புறப்படுங்கள் போகலாம்.
பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியாரு, பாடலுக்கு உயிர் கொடுத்தது கண்ணதாசரு.
பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியாரு, பாடலுக்கு உயிர் கொடுத்த கண்ணதாசரு,
பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியாரு, பாடலுக்கு உயிர் கொடுத்தது கண்ணதாசரு.
கண்ணதாசரு.
காலமெல்லாம் வாழ்ந்து சென்ற காமராஜரு, நம்மை கொண்டு நானிலமே போற்றுது பாரு. புதிய தமிழ் பாடல் அருப்புடனே கதை கண்ணியமா தமிழ் பேசுங்கள்.
இனிய தமிழ் பிரேமம் பாடுங்கள்.
தாயிருக்க வேறு ஒரு பொருள் தோன்றுமா? அன்னை தமிழருக்க தண்டனைகள் மொழி வேண்டுமா? தாயிருக்க வேறு அன்னை தமிழருக்க தண்டனைகள் மொழி வேண்டுமா? ஆங்கிலமும் கன்னடமும் அறிவை தூண்டுமா? ஆங்கிலமும் கன்னடமும் அறிவை தூண்டுமா? சபலங்கள் நேர்ந்த மொழி நமக்கு வேண்டுமா?
சபலங்கள் நேர்ந்த மொழி நமக்கு நேருமா?
அரிய தமிழ் தினம் பாடுங்கள், இன்பத்திலே இனிமை காணுங்கள், இன்புடனே கதை கேளுங்கள், கண்ணியமா தமிழ் பேசு. தன்னால் தன்னலம் அறிந்து தமிழுக்கு தலவணங்கி தலைவனாய் குடிமன மக்களுக்கு மன்னனாகி குறை கூறாமல் குடிமகனை குறித்திற்கே கொற்றவன் வந்தான் நன்றி. அதே போன்று வீர வண்ணனுக்கு மகனாக பிறந்து விசிரவசு என்ற பெயரால் நான் சிறப்பாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். என் தந்தை பார்க்க வேண்டும். அடுத்ததாக கேள்விப்பட்டேன், என்னவென்ற தெரியவில்லையே. அப்பா
மகனே வண்டியா, உன்னுடைய மகனை காணவில்லையே.
அம்மா அம்மா அப்படியா மகனே?
ஆமா
அப்பா, உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் குளிர்ந்தே விரைந்தே,
உன்னை காண வேண்டும் என்றே உள்ளம் குளிர்ந்தேனே என்றேன்.
உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் குளிர்ந்தேனே என்று உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த நாட்டிலே.
இந்த நாட்டிலே உன்னை போல் ஒருவர் இல்லை.
அன்பில் சிறந்தவரே, அறிவில் உயர்ந்தவரே,
அன்பில் சிறந்தவரே, அறிவில் உயர்ந்தவரே,
அன்பில் சிறந்தவரே, அறிவில் உயர்ந்தவரே, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த நாட்டிலே.
நாட்டிலே உன்னை போல் ஒருவர் இல்லை.
பாட்டி சிரவசு வணக்கம்.
பேரா, வாழ்க வாழ்க வாழ்க.
அப்பா வணக்கம்ப்பா.
திருமஸ்தே வாழ்க வாழ்க மனதார வளர்த்துகின்றேன்.
எதற்கு அழைத்தீர்கள்?
ஏன் எதற்காக தெரியுமா?
காரணம் உண்மைதான்.
நீயோ வளர்ந்து வாழைவன் தடுத்து விட்டாய். ஏன் எதற்காக என்றால் அந்த ரத்தினவரை கோட்டையால் வரக்கூடிய பாதாவி எரதாவி என்று சொல்லக்கூடிய அரைக்கிறலை அழிக்க வேண்டும். ஆகினால்தான் உங்களை படைத்தோம் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இப்போதே சமரிக்கு செல்ல வேண்டும்.
அரக்கனை அழிக்க வேண்டும், இவ்வளவுதானே?
ஆமா,
புறப்படுங்கள், போகலாம்.
ஆகட்டும், புறப்படு.
ஆ
நானும் மன்னனுக்கு மகனாக பிறந்து நீலகண்டன் என்ற பருவத்தில் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் தாய் தந்தை சந்திக்க வேண்டும். அப்பா
அடிபணிந்தேன் அழகு தந்தையே,
அடிபணிந்தேன் அழகு தந்தையே,
அடிபணிந்தேன் அழகு தந்தையே. அம்மா இன்னும் நாடகர் நிறைய இருக்குது, இன்னும் காளி வேஷம்லாம் இருக்குது.
இருந்தாலும் புறப்பட வேண்டும்.
எல்லாம் தயவு வடபத்திர காளி இருக்காங்க. அடுத்து காளி வேஷம் வரும்போது தயவு செய்து உட்காருங்க. இதை மீறி யாரு பாதி ஏந்து போறீங்களோ அடுத்த பிறகு மண்மொழி பாம்பா தான் படுப்பீங்க.
அழைத்த காரணம்
உட்காந்து
மகனே, புறப்பட வேண்டும். கோரிக்கை மாதாவி எழுத வரைக்க வேண்டும். தாயே, இருந்தாலும் ஏன் மனைவி லாவண்யா சரவணனை அழைத்து விடைபெற்று செல்ல வேண்டும்.
மந்திரமாலை அத்தே, எதற்காக அழைத்தீர்கள்? காரணம் இருக்கிறது.
என்ன காரணம் அம்மா?
மகளே வன்னியா, உன்னுடைய மனைவி வந்திருக்கிறார்.
லாவண்யா சர்வலி, உன்னிடத்தில் விடைபெற்று செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை அழைத்தேன். ஏன் எதற்காக என்றால் அந்த வாதாபி நடந்தால் அழிப்பதற்கு நம்முடைய படைகளோடு ஒன்று சேர்ந்து செல்லப் போகிறோம்.
அப்படியா?
ஆமா, இருந்தாலும் அந்த நாரதரை தூதுவாக அனுப்பினோம்.
ஆகட்டும்.
அம்மா, நாரதரை தூதுவாக அனுப்பினோம், சமரா அல்லது சமாதானமா என்று. இருந்தாலும் அவர்கள் சண்டை என்று ஆணவத்தோடு எடுத்து உரைத்து விட்டார்கள். ஆகினால் தான் இப்போது சமருக்கு செல்லப் போகிறோம்.
அப்படியா?
இருந்தாலும் உன்னிடத்தில் விடைபெற்று செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அழைத்தேன்.
பிள்ளைகள் எங்கே? அப்படியா?
ஆமா, அப்படியா மகனே?
பிள்ளைகள் எங்களே? ஆமா.
தம்பிகளா,
மகனே,
தாயை வணங்கிக் கொள்.
சைலண்ட்.
சைலன்ஸ்.
வாழ்க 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 வாழ்க.
அப்படி வாங்க.
தங்கையோடு சென்று சிறப்பாக வெற்றிகரமாக வர வேண்டும்.
அப்படியா? இருந்தாலும் ஆமா, உன் மனதில் ஏற்பட்ட குழப்பம் என்னவென்று தெளிவாக தெரிகிறது.
இறைவா, என் மனதில் சந்தேகம் இருக்கிறது.
என்ன சந்தேகம்?
அத்தான் இதை பாருங்கள். ஆமாம், நீங்கள் போகின்ற இடத்தில் போர்க்களத்தில் ஏதாவது உங்களுக்கு ஆபத்து ஒன்று நேர்ந்தால் அதை நான் எப்படி தெரிந்து கொள்வது?
ஆஹா, செல்லும் இடத்தில் போர்க்களத்தில் உங்களுக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்தால் நான் எப்படி அறிந்து கொள்வதால் தான் உங்களையே நினைத்துக் கொண்டு நான் வாடிக்கொண்டு இருப்பேன் என்று கலங்குகிறாயா?
ஆமாம்.
கலங்க வேண்டாம் அம்மா, அதற்கான முயற்சி நீங்களே கொடுங்கள்.
காரணம் என்ன தெரியுமா?
என்ன அத்தை?
இத பாரடி மருமகளே, என்னுடைய மகன் செல்கின்ற பொழுது வாடா மாலையை கொடுப்பான்.
அப்படியா?
ஆமா, அவனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் இந்த மாலை வாடிவிடும்.
ஆகட்டும்
அணையா விளக்கு ஒன்று கொடுக்கிறோம். அந்த அணையா விளக்கை அணையாமல் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும்.
ஆகட்டும்
நாங்கள் வருவரை சர்வ சாகிரதையாக இருக்க வேண்டும்.
கண்ணே
ஆகட்டும் அத்தை.
காவலுக்கு வேட்டை நாடே அழைத்து செல்கிறோம்.
அப்படியா?
ஆமா,
லாவண்யா சார்வழி, தாய் உரைத்த பிரகாரம் இந்த வாழாத மாலை உன் கரத்தில் உடைத்திருக்கிறேன். எங்களுக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்தால் இந்த வாடாத மாலை வாடிவிடும். வேட்ட நாயாகப்பட்டது எங்களுடன் அழைத்துச் செல்கிறேன். எங்களுக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்தால் வேட்ட நாயாகப்பட்டது இல்லம் திரும்பிவிடும். அப்போது புரிந்து கொள்ளலாம் எங்களுக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்திருக்கலாம் என்று. அது மட்டும் முடியாது, இந்த அணையா விலைக்கு உடத்தில் கொடுத்து விட்டு செல்கிறோம். எங்களுக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்தால் இந்த அணையா விலைக்கு அணைந்துவிடும். அப்போதே புரிந்து கொள்ளலாம் எங்களுக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்தது.
ஆகட்டும் இறைவா.
ஆஹ் வரட்டுமா?
போய் வர மன்னவாரி உந்தன் முன்னணிக்கே தரணும்.
மன்னவரே,
சென்று வருவீரையா உங்க சென்று வருவீரையா உன்னை கேட்பதனால்.
போய்வரு மன்னவரே.
அத்தா புறப்படுங்கள்.
ஆ புறப்பட வேண்டும் தாயே, இப்போதே.
ஆகட்டும்.